நேரிலே சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நன்றி தெரிவித்தோம் குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான அனைத்து விடுதிகளையும் ஒரே பெயரில் அழைக்கும் வகையில் அரசாணை பிறப்பித்திருக்கிறார் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஆதிதிராவிடர் பழங்குடி இன மாணவர்களுக்கான விடுதிகள் பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மாணவர்களுக்கான விடுதிகள் சீர்மரபினருக்கான விடுதிகள் என தனித்தனி சமூக அடையாளங்களோடு இருந்த விடுதிகளையெல்லாம் சமூக நீதி விடுதிகள் என்ற பெயரில் இனி அழைக்கப்படும் என அரசாணை பிறப்பித்திருப்பது திராவிட முன்னேற்றக் கழக அரசின் பாராட்டத்தக்க சாதனைகளுள் ஒன்றாக இதை பார்க்கிறோம் சமத்துவமே இலக்கு சமூக நீதியே வழி என்ற அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு மக்கள் அரசுதான் திராவிட முன்னேற்றக் கழக அரசு திராவிடியன் மாடல் கவர்மெண்ட் அதனால்தான் பெரியார் வழியில் படிப்படியாக சாதி மத அடையாளங்களை துடைத்தெறியும் நடவடிக்கைகளில் மாண்புமிகு அவர்கள் ஈடுபட்டு உறுதியாக நின்று செயல்பட்டு வருகிறார் அதனை வரவேற்கவும் ஊக்கப்படுத்தவும் தோழமை கட்சி என்ற முறையிலும் ஜனநாயக சக்தி என்ற முறையிலும் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சிக்கு பொறுப்புள்ளது எனவேதான் மாண்புமிகு முதல்வர் அவர்களை நேரிலே சந்தித்து இந்த துணிச்சலான முடிவை எடுத்த உங்களுக்கு எங்கள் பாராட்டுகள் என்று அவருக்கு பாராட்டை தெரிவித்தோம் நன்றியை தெரிவித்திருக்கிறோம் அத்துடன் பல்வேறு கோரிக்கை மனுக்களையும் முதல்வரின் கனிவான பார்வைக்கு முன்வைத்திருக்கிறோம் மின்சாரத்துறையில் கேங்மேன் பணிக்காக பல்வேறு சோதனைகளை எல்லாம் சந்தித்து அதாவது பரீட்சைகளை சந்தித்து தேர்ச்சி பெற்ற நிலையிலும் ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூன்று பேருக்கு இன்னும் பணி நியமனம் செய்யப்படவில்லை என்கிற கோரிக்கை தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது அதனை பரிசீலிக்க வேண்டும் என்று மனுவாக தந்திருக்கிறோம் போல கணினி பயிற்சி பயிற்றுனர்கள் பணி பத்தாயிரம் ரூபாய் மட்டுமே இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பத்தாயிரம் ரூபாய் மட்டுமே சம்பளமாக பெற்று வருகிறார்கள் அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்று அரசு கல்லூரிகளில் பணியாற்றக்கூடிய கணினி பயிற்சி திட்ட பயிற்றுநர்கள் சங்கம் கோரிக்கை முன்வைத்திருக்கிறது அதனை முதல்வரின் பார்வைக்கு முன்வைத்திருக்கிறோம் அதேபோல மின்சார துறையில் ஒத்த ஒப்பந்த பணியாளர்கள் நீண்டகாலமாக பணி நிரந்தரம் கோரி போராடி வருகிறார்கள் பட்டதாரி ஆசிரியர்கள் கழகம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது உட்பட பத்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள் அதனையும் முதலமைச்சரின் பார்வைக்கு முன்வைத்திருக்கிறோம் தேர்தல் அறிவிப்புக்கு முன்னதாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது அனைத்து தரப்பாரின் கோரிக்கையாக இருக்கிறது ஆகவே அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று முதல முதலமைச்சரிடத்திலே எடுத்துரைத்திருக்கிறோம் தொழிலாளர் நட சட்டங்கள் நாற்பத்தி நான்கு சட்டங்கள் நடைமுறையில் இருந்தன அவற்றையெல்லாம் இந்திய ஒன்றிய அரசு நான்கு தொகுப்பு சட்டங்களாக மாற்றி தொழிலாளர்களின் உரிமைகளை பறித்திருக்கிறது அத்துடன் கலைஞரவர்களால் உருவாக்க பெற்ற அமைப்புசாரா தொழிலாளர்களுக்கான நலவாரியங்கள் அனைத்தும் செயல்பட முடியாத அளவுக்கு இந்த நான்கு தொகுப்புச் சட்டங்கள் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளன எனவே மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கு பலமுறை இதை நாங்கள் கொண்டு சென்றிருக்கிறோம் இரண்டு நாட்களுக்கு முன்பு அவரை நேரிலே சந்தித்த போதும் இது குறித்து நினைவூட்டியிருக்கிறேன் அந்த நான்கு தொகுப்புச் சட்டங்களையும் திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்பது எங்களின் கோரிக்கைகளின் முக்கியமான கோரிக்கை அதேபோல தமிழ்நாட்டில் உள்ள சாதிகளின் பெயர்களில் இன் விகுதி இன்னும் நீக்கப்படாமல் உள்ளன பல சாதிகளை இன் விகுதியோடு அழைக்கிற நிலை இருக்கிறது அரசு ஆவணங்களில் பதிவு செய்யக்கூடிய நிலை இருக்கிறது அவற்றை அப்புறப்படுத்த வேண்டும் நீக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் நேரிலே பிரதமரை சந்தித்து கோரிக்கை எழுப்பியிருக்கிறார் என்றாலும் கூட தமிழ்நாடு சட்டமன்றத்திலே அதை ஒரு தீர்மானமாக நிறைவேற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையையும் முன்வைத்திருக்கிறோம் ஊர்புற நூலகங்களை கிளை நூலகங்களாக தரம் உயர்த்திட வேண்டுமென இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து நூலகங்கள் ஊர்புற நூலகங்கள் உள்ளன அவற்றையெல்லாம் கிளை நூலகங்களாக தரம் உயர்த்த வேண்டும் என்கிற

அல்லது நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளை விரைந்து நிறைவேற்ற வேண்டும் அதற்குரிய நடவடிக்கைகளை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று போராடக்கூடிய பல்வேறு தரப்பினரின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறோம் திமுகவும் அதிமுகவும் தேர்தல் பணிகளை சற்று முன்னதாகவே இருக்கிறார்கள் அவர்கள் அணிகளுக்கு தலைமை தாங்கக்கூடியவர்கள் ஆண்டு கொண்டிருப்பவர்கள் ஆள வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் அல்லது அடுத்த ஆட்சிக்கு வர வேண்டும் என்று துடிப்பவர்கள் சற்று முன்னதாகவே தேர்தல் பணிகளை தொடங்குவது என்பது வழக்கமான ஒன்றுதான் நாங்கள் தேர்தல் பணிகளை முன்கூட்டியே தொடங்கும் நிலை அல்லது தேவை இல்லை உரிய நேரத்தில் அதற்கான வேலைகளை நாங்கள் முன்னெடுப்போம் இது வந்து இந்த கேள்வி சலித்து போன கேள்வி திரும்ப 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 அது இல்லை யூ யூகங்களை கேள்விகளாக மாற்ற வேண்டாம் அந்த நேரத்தில் கேளுங்கள் அது பே அதுக்கான தேவையில்லை கோரிக்கைகளை கொடுக்கறது தான் முதல்வரை பார்த்தோம் நன்றி சொல்கிறது தான் முதல்வரை பார்த்தோம் அது அவருக்கான செயல் திட்டம் தேர்தலுக்கான செயல் திட்டம் அதில் சொல்றதுக்கு என்ன இருக்குது ஒன்றும் இல்லையா அது வழக்கமாக வந்து அரசியல் அது ஒரு எதிர்கட்சி அவங்க மக்களை சந்திக்கிறாங்க மக்கள் தரழுவாங்க அவங்களுடைய நாட்டை தமிழ்நாட்டை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போம் மக்களை காப்போம் ஒரு முழக்கம் வச்சு அவர் முன்ன முன்னெடுத்திருக்கிறாரு நான் ஏற்கனவே அவருடைய

இவங்க வந்து ஜெயலலிதாவின் வாரிசுகளா அல்லது அமித்ஷாவின் வழித்தோன்றல்களா இவர்கள் யாரை பின்பற்றுகிறார்கள் தமிழ்நாட்டிலே இருக்கிற இந்த கூட்டணி அதிமுக தலைமையிலான கூட்டணியாக பாஜக தலைமையிலான கூட்டணியா தேசிய ஜனநாயக கூட்டணி என்று அவர்கள் கிளைம் செய்கிறார்கள் இது தேசிய ஜனநாயக கூட்டணி என்றால் இந்த கூட்டணிக்கு பாஜக தலைமை தாங்குகிறது என்றுதானே பொருள் இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரையில் இந்தியா கூட்டணியிலே திமுக இருந்தாலும் நாங்களும் இருந்தாலும் கூட இங்கே இருக்கிற கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அப்படி என்றால் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு என்ன பெயர் முதல்வரை மோடி தீர்மானிப்பார் என்று சொன்னால் அதிமுக எந்த நிலையில் இருக்கிறது என்பது கவலைக்குரியதாக இருக்கிறது எத்தனை முனைப்போட்டி உருவானாலும் ஒவ்வொரு தேர்தலிலும் இது வழக்கமான ஒன்றுதான் எத்தனை முனை போட்டியில் உருவாக உருவானாலும் இந்த தேர்தலை பொறுத்தவரையில் இருமுனை போட்டி தான் திமுக தலைமையிலான கூட்டணிக்கும் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கும் இடையிலான போட்டியாகத்தான் இந்த தேர்தல் அமையுமே தவிர பல பேர் தனித்து போட்டியிடலாம் தனி அணியை உருவாக்கலாம் புதிய புதிய கூட்டணியை கட்டமைக்கலாம் ஆனால் மக்களை பொறுத்தவரையில் இந்த அணியா அந்த அணியா என்று திமுகவையும் அதிமுகவையும் தான் சீர்தூக்கி பார்ப்பார்களே தவிர மற்றபடி மக்களுடைய கவனம் சிதறப்பவரில்லை கடலூரில் நடந்திருக்கிற ரயில் விபத்து மிகுந்த கோரமான விபத்து வேதனைக்குரிய விபத்து ஊடகங்களிலே நான்கு பேர் மரணம் என்று தகவல் வருகிறது முதல்வர் அது குறித்தும் எங்களிடத்திலே கவலையை பகிர்ந்து கொண்டார் அந்த தகவல் கிடைத்ததும் பதறிப்போனேன் என்று சொன்னார் உடனடியாக இந்த நிகழ்ச்சிக்கு அறிவாலயத்திற்கு வருவதற்காக புறப்பட்ட அந்த மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர் மாண்புமிகு எம்ஆர்கே பன்னீர் பன்னீர்செல்வம் அவர்களை சம்பவ இடத்திற்கு விரைய வேண்டும் என்று ஆணையிட்டிருப்பதாகவும் சொன்னார் முதலமைச்சரின் சார்பிலே நிவாரண நிதி ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கியிருப்பதாகவும் கூறினார் உயிரிழந்த அந்த குடும்பத்தினருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் மத்திய அரசும் அந்த குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் முதலமைச்சர் ஐந்து லட்சம் வழங்கியிருக்கிறார் அது ஆறுதல் அளிக்கிறது என்றாலும் கூட இழப்பீட்டுத் தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் அந்த குடும்பங்களில் பாதிக்கப்பட்டோரின் குடும்பங்களுக்கு அரசு வேலை வாய்ப்பும் வழங்க வேண்டும் என்று அது விசாரணை நடத்தி என்ன குற்றம் நடந்திருக்கிறது என்பதை கண்டறிந்து அதன்படி சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நான் இந்த விழிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அந்த இடத்திலே ஒரு மேம்பாலம் அமைய வேண்டும் என தென்னக ரயில்வே நிர்வாகத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துவோம். சார் அந்த ஆட்சிடும் அதுக்கு பலமுறை பதில் சொல்லிட்டா அதை நீங்க திருப்பி பார்ப்பங்க. ஏற்கனவே சார் கூட்டை பேச்சவர் யூடியூப்ல இருக்கு. அதுக்கான பதில். திமுக அது உங்க யூகத்துக்கே விட்டுறேன் அவரும் நிக்கிறார். போட்டி வந்து ரெண்டு எப்பமே இருமுனை போட்டி தான் தமிழ்நாட்டை பொதுத் வரயிலாம். எங்கயுமே அப்படிதான் நடக்கும். தமிழ்நாட்டில் எப்பவுமே இருமுனை போட்டி தான் பொறுத்திருந்து பார்ப்போம் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பார்ப்போம்